ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இங்கு வருகை வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பென்னிங்டன் நூலகமானது 1875ஆம் ஆண்டு பல நல்ல பெரியோர்களால் துவங்கப்பட்டு பென்னிங்டன் என்பவரால் ஸ்தாபிக்கப்பட்டு இந்த இடம் கொடுத்தவர் முத்து ஐயங்கார்னு ஒருத்தர். அவர் இலவசமாக இந்த இடத்தை வழங்கினார். அப்படி நல்ல உள்ளங்களால் உருவாக்கப்பட்டதுனால 1875லிருந்து 2025 வரை சுமார் 150 ஆண்டுகள் ஒரு பழமை வாய்ந்த ஒரு நூலகம் என்பதை சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படிப்பட்ட இந்த நூலகத்திலே நாங்கள் மிக அற்புதமான கமிட்டி, இந்த கமிட்டியுடன் செயலாற்றக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம அருகில் உள்ள TS Ramaswamy என்ற இந்து மேல்நிலைப் பள்ளியின் ஒரு 40 ஆண்டுகள் பணியாற்றிய தாளாளர் TS Ramasamy அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், கோதா வீட்சண சம்பிரதா அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கோதையின் கடைக்கண் பார்வையில் இந்த பள்ளிக்கூடம், இந்த Pennington library, fund office, sub registrar office, இந்த நாலும் இருக்குது. அதனால் இந்த நாலுமே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இடையிடையே சில இடையூறுகள் வருகிறது, இருந்தாலும் ஆண்டாள் அதை தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலே காப்பாற்றி இந்த நூலகத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாள். அவளுடைய இந்த ஊரிலே அவளுடைய ஆட்சி நடைபெறுவதனால இதெல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்வதில் பெருமைப்படுகிறோம். அடுத்தபடியாக வஉசி மற்றும் Bharathiyar உடைய ரெண்டு பேரையும் சேர்த்து நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த 150வது ஆண்டு விழாவில் 7வது நிகழ்ச்சியாக நடத்தக்கூடிய பாக்கியத்திலே இப்பொழுது நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுக்கெல்லாம் மிக பெருமையாக இருக்கிறது. அதுவும் அவர்களுடைய வழித்தோன்றல் பேத்தி அவர்களே வந்து இங்கே வந்து திறந்து வைத்து மிக அற்புதமாக உரையாற்ற இருக்கிறார்கள். அது சமயம் நம்முடைய டாக்டர் வே வெங்கட்ராமன் சார் அவர்கள் மற்றும் குருசாமி மயில்வாகனன் அவர்கள் எல்லோரும் வந்து மிகச் சிறப்பாக உரையாற்ற இருக்கிறார்கள். இப்போ இன்னொரு ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த Bharathiyar உடைய காலமும் வஉசியுடைய காலமும் ஒரே காலங்கள். இந்த 1875 சொன்னேன் இல்லையா, அந்த காலகட்டங்களில் தான் அவர்கள் இங்கே வாழ்ந்து ஒருமித்து இருந்திருக்கிறார்கள். மேலும் அது சம்பந்தமாக AR Venkatachalam என்பவர் பாரதியும் வஉசியும் என்ற ஒரு புத்தகத்தையே எழுதியுள்ளார். ஏன்னா ஒரே காலகட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதற்காக அவர்கள் இருவரையும் பாராட்டினார். இந்த சுதந்திர போராட்டம் என்பது ஒரு பெரிய வேள்வி. அதில் லட்சக்கணக்கானோர் இறந்திருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வஉசி போன்றவர்களெல்லாம் தன்னுடைய சொந்த பணத்திலே ஒரு அரசாங்கத்திற்கு, ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கப்பலை வாங்கி அதில் இந்த தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு அந்த கப்பலை ஓட்டி சென்று பெரிய சாதனை படைத்திருக்கிறார். ஏன்னா ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கப்பல் விடுறதுங்கிறது ஒரு பெரிய காரியம். அதனால் அவருக்கு கப்பலோட்டிய தமிழன் என்ற மிகச்சிறந்த பட்டமானது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அது மட்டுமல்ல, நமக்காக இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக செக்கிழுத்த செம்மல் என்ற ஒரு பேர் உண்டு அவருக்கு. ஏன்னா செக்கிழுத்தார் சிறைச்சாலையில், ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் நான் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு உத்தமர், இந்த நாட்டிற்காக பாடுபட்டவர். இன்றைக்கி அவங்கெல்லாம் அப்படி பாடுபட போய் தான் நாம் இன்றைக்கு சௌரியமாக இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி உலக நாடுகளில் இந்தியா ஒரு வல்லரசாக ஆகக்கூடிய வாய்ப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை, Bharathiyar போன்றவர்களெல்லாம் செய்த தியாகங்கள், அன்னைக்கு அவங்க செய்த தியாகங்களால் தான் நாம் இன்றைக்கு நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். Bharathiyar ஐ பொறுத்த மட்டிலே அடுத்தாற் போன்று இந்த வஉசிக்கு இந்திரா காந்தி அவர்கள் 1972 ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டார்கள் என்பதை இந்த தருணத்திலே சொல்லி பெருமைப்பட ஆசைப்படுகிறேன். அடுத்தபடியாக Bharathiyar. Bharathiyar ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், அது மட்டுமல்ல பல சமூக சீர்திருத்தவாதியும் கூட. என சமூகத்திலே சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்காக பாடுபட்டவர். சில பேர் கேட்டாங்க, Bharathiyar சுதந்திர போராட்டத்திற்கு என்ன செய்தார் அப்படின்னு. சுதந்திர போராட்டத்துக்கு செய்யணுங்கிறது இல்லை. இப்போ பக்கத்தில் திருவண்ணாமலைன்னு ஒன்று இருக்குது, அங்கே கோனேரின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஆழ்வார் பாடியிருக்கார், குலசேகர ஆழ்வார், கோனேரி வாழும் கோவிந்தா குறுகாய் பிறப்பேனே அப்படின்னார். குறுகுன்னா மீன். அந்த மீனாக பிறந்து ஏன் சார் மீனாக பிறந்து என்ன செய்ய அப்படின்னா, பக்தர்கள் காலை கழுவிட்டு போகிறாங்க, அதை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு கைங்கரியம், அதுவும் ஒரு பணி தான்.
சுவாமிக்கு போய் அபிஷேகம் பண்ணணும், பூஜை பண்ணணும், அதுவும் சிறந்தது தான். அதே சமயத்தில் பக்தருடைய பாதங்களை வரக்கூடிய அழுக்குகளை எல்லாம் சாப்பிட்டு அந்த மீனாக நான் பிறக்கணும் நான் அப்படின்னார். அப்போ எவ்வளோ கைங்கரியம், அதாவது எப்படி Bharathiyar பாடல்களை பாடி அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னு பாடினார். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று மிக அற்புதமாக பாடி எல்லோரையும் அந்த மக்களையெல்லாம் உணர்ச்சி பிளம்பாக்கி தேசப்பற்றுகளை உண்டாக்கி போராடச் செய்தவர் Bharathiyar என்பதை இந்த நேரத்தை சொல்லிக்கொண்டு என்னுடைய மேலும் பேச்சாளர்கள் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.